யாழ்லா ரஜப்புடைய இந்த மாதத்திலும் வரக்கூடிய ஷாபானுடைய மாதத்திலும் எங்களுக்கு வர்க்க செய்வாயாக யாழ்லா புனித ரமதான் மாதத்தை ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு சலாமத்தோடு அடையக்கூடிய பாக்கியத்தை நசீவாக்கியள் வாயாக யார்லா ரமதானில் முழு நோன்புகள் நோக்கக்கூடிய பாக்கியத்தை தந்திருள்வாயாக யார்லா வரக்கூடிய ரமதானில் முழு தராவே தொலகக்கூடிய பாக்கியத்தை தந்திருள்வாயாக யாருலா வரக்கூடிய ரமதானில் அதிக அதிகமாக குரான் ஷெரீஃபை ஓதக்கூடிய பாக்கியம் நம் அனைவருக்கும் நின்றருள்வாயாக யார்லா வரக்கூடிய ரமதானில் அதிக அதிகமாக நன்மைகள் செய்யக்கூடிய பாக்கியம் நந்தருள்வாயாக யார்லா அதிக அதிகமாக ஜகாத்துகள் தான தர்மங்களை கொடுக்கும் கரங்களாக எங்களுடைய கரங்களை ஆக்கியருள்வாயாக யார்லா எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பல முசிபத்துகளை விட்டும் யார்லாம் எங்களை பாதுகாப்பாயாக யார்லா எங்களுடைய வருங்காலத்தை வசந்த காலமாக ஆக்கியருள்வாயாக யாரா இம்மை சிறந்த வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியம் நம் அனைவருக்கும் தந்தருள் நம்ம யாரெல்லாம் நோயாளியாக இருக்கோமோ யாழ நம் அனைவருடைய நோயை குணப்படுத்துவாயாக உடலில் முழு ஆரோக்கியத்தை தந்த அருள்வாயாக